நண்பர்களே எல்லாருக்கும் வணக்கம். மாருதி சூப்பர் கேரியர், இதில் வந்து நம்ம கூட்ஸ் கேரியர் வண்டியை விட்றாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஏன் இந்த வண்டி காட்டுறேன்னா, இது புது கலரு, நம்ம படா தோஸ்தில் வருது இல்லை, அந்த கலர் மாதிரி இடைந்து பார்த்தா படா தோஸ்து மாதிரியே இருக்குது. சூப்பராக இருக்குது வண்டி, நல்லா யூஸ். அதை பயன்படுத்துகிறவங்கள கேட்டு பார்த்தோம், வண்டி எப்படி இருக்குன்னு, நல்லா இருக்குன்றாங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸ் எல்லாம் பாருங்கள், நல்லா ஹைட்டாக தான் இருக்குது. பாருங்கள், கீழே பாருங்கள். இன்னும் நீங்கள் லோடுக்கு ஏற்ற மாதிரி கட்டு தட்டினீங்கன்னா நல்ல ஹைட்டு ஏறிடும். சூப்பராக இருக்கும் வண்டி. பாருங்கள், இதை பயன்படுத்துகிற வண்டி யூஸ் பண்ணுறவங்கள நண்பர்களை கேட்டு பார்த்தேன். வண்டி நல்லா மைலேஜு, நல்லா பிக்கப்பு எல்லாம் நல்லா இருக்குது. டாடா ஏசி தொட்டி தான், 7 அடி தொட்டி தான், 7 ஃபீட்டு தான். நல்ல மைலேஜு, சிஎன்ஜி, பெட்ரோலு, டீசலு எல்லாத்துலேயும் விட்றாங்க வண்டி. 4 சிலிண்டர் இன்ஜினு. மாருதி கம்பெனி பற்றி உங்களுக்கே தெரியும் வண்டி எப்படி இருக்குன்னு. அந்த கம்பெனி நிறுவனத்தை பற்றி சொல்ல தேவையில்லை. வண்டி யாருக்கா தேவைப்பட்டால் நீங்கள் எடுத்துக்கலாம் தாராளமாக. நல்லா எல்லாரையும் நல்லா விசாரித்து நல்லா எடுங்க. ஒரு சின்ன சந்துன்னா கூட அழகாக போயிட்டு லோடு ஏற்றின்னு வந்துடும். இதில் தான் இந்த வண்டிங்க வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. லோடு வண்டிங்களை இந்த சின்ன வண்டிங்க சின்ன சந்துன்னா கூட போய் லோடு ஏற்றின்னு வந்துடும். அதுக்கு தான் இந்த வண்டியை வந்து சூப்பராக இருக்குது, தரமாக இருக்குது. நம்மள தாம்பரத்தோட தாம்பரம் பிரான்ச்சு பிரிட்ஜுக்கே இருக்குங்களே, அங்கே தான் அந்த வண்டி நிற்கிது. ஒரு வண்டி இருக்குது. குடோனில் நிறைய வண்டி இருக்குன்றாங்க. நம்ம போனால் உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அவங்க ரெடி பண்ணி தரேன்னு சொல்கிறாங்க. பார்த்துங்க. நீங்கள் கூகுள் மேப்லேயே செக் பண்ணிக்கலாம் எங்கெங்கே வண்டி இருக்குன்னு. கூகுளில் போட்டு பார்த்தா கூட போதும். நம்ம தாம்பரம் மாருதி ஷோரூம் நீங்கள் நம்பர் கூட எடுத்துக்கலாம். நம்ம வண்டி சூப்பராக இருக்குது. மாருதி வேன் மாதிரியே இருக்குது பாருங்கள். ஃப்ரண்ட்டு முகம் அட்டகாசமாக இருக்குது. தேவைப்படுறவங்க எடுத்துங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் பார்க்கலாம். வண்டி விட்டு வரதுக்கு மனசே இல்லை, அதை திரும்ப திரும்ப வீடியோ எடுத்துக்கினே இருக்கேன். பாருங்கள் நண்பர்களே, வண்டி நல்லா தரமாக இருக்குது. உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பாடி கட்டிக்கலாம், தொட்டியை மாற்றிக்கலாம், சேஸ் எடுத்துகிட்டு கூண்டு கட்டிக்கலாம். உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி ஒரு சிறு தொழில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வண்டி. சின்ன சந்தில் ஒரு கடை வச்சுருப்பாங்க. லோடு பெரிய வண்டினா லோடு போய் ஏற்றி போய் ஏற்றின்னு வரத்துக்கு ரொம்ப சிரமப்படுற ஆளாக இருந்தால் இந்த மாதிரி வண்டியெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் நண்பர்களே, உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் போய் விசாரித்து ரேட்டெல்லாம் நல்லா விசாரித்து பார்த்து எடுங்க. நான் சாயந்தரம் ஆகி வச்சு வண்டி கலராக இருக்குது, லுக்காக இருக்குன்ட்டு இந்த பதிவை நான் எடுத்து போடுறேன். நன்றி, வணக்கம் எல்லாருக்கும்.